நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. மற்றபடி இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ கைரேகையில் பணம் பழம் பலன் கைரேகையில் பலன் காணும் பகுதி இருபதுல வந்திருக்கோம். அதுல புதன் மேட்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புதன் மேடு, புதன் மேட்டில் காணப்படக்கூடிய குறிகள், புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல இப்ப புதன் மேடை பத்தி பார்க்கணும். புதன்னா யார், அவர் என்ன காரணத்திற்காக வேண்டி படைக்கப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்து. இப்ப நம்ம புனித நூல் நம்ம பகவத்கீதை, குரான், பைபிள், இதில் பகவத்கீதையை படித்தவங்களுக்கு தெரியும், ஒரு செயல்கள் முன்னரே முடிவு செய்யப்பட்டவை. மனிதனுடைய செயல்கள் எல்லாமே முன்னாடியே அர்ஜுனன்ட்ட சொல்றார் பகவான், நான் இவனை எல்லாம் இவரையெல்லாம் கொன்னுட்டேன், நீ சும்மா அம்பு எடுத்து விடு, கண்ணை மூடிட்டு அம்பு எடுத்து விடு, இறந்துருவான் அப்படின்றார். நம்மளுடைய செயல்கள் கர்மப்படி முடிக்கப்பட்டு விட்டது. இருபத்தஞ்சு பர்சன்ட் மட்டும் நம்ம முயற்சி செய்தால் போதும், நடந்துடும். இப்போ அது அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு காரணம் சொல்லுவோம். ஒரு நபர் காலையில் எந்திரிக்கிறார், சும்மா ஈஸியாக போயிட்டு ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிடுறார். ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருப்பான், கஷ்டப்பட்டு தான் முடிப்பான். ஒரு சில பேர் கஷ்டப்பட்டு முடிக்க முடியாது. அதற்கு காரணம் என்னவென்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அந்த இயற்கை கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது அது என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அவர்களுடைய பிளட் ரிலேஷன் மூலமாக இப்போ முன்னோர்கள் செய்த பாவம், அது வந்து அந்த பாவம் புண்ணியம் அந்த கணக்கு எல்லாமே நமக்கு வந்துடும். எப்படி வந்துடுது? இப்போ வாயு பகவான் இருக்கார். நம்ம காற்று இல்லாத இடத்தில் எங்குமே மனிதன் வாழ முடியாது. பூமி, ஆகாயம், இந்த மாதிரி இப்போ நாலு சோத்துக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு நம்ம எந்த தப்பு தவறு பண்ணாலும் அந்த வாயு பகவான் இல்லாத இடத்துல நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் மோஸ்ட்லி. அதனால் தவறு செய்தால் அதுக்கு தண்டனை உண்டு, நல்லது பண்ணால் அதுக்கு வந்து நல்ல பலன்களும் தீய பலன்களும் எல்லாமே உண்டு. இப்போ கிரகங்கள் அதற்காக வேண்டி படைக்கப்பட்டவை. இப்போ இப்போ அதெல்லாம் சொல்லணும்னா அதுக்கு ஒரு பெரிய சப்ஜெக்ட் வரும். இப்போ நான் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக நான் சொல்லி முடிச்சிடறேன். புத பகவான் ஒரு வயதுக்கு வராத ஒரு இளம் மங்கை, அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண், சுறுசுறுப்பான ஒரு பெண், அறிவான ஒரு பெண், எல்லா வேலையும் பறக்க பறக்க ரொம்ப ஃபாஸ்டாக செய்யக்கூடியவர், சுறுசுறுப்பு, அறிவு, அழகு, திறமை வாய்ந்தவர் புத பகவான். அந்த புத பகவான் ஒருவருடைய கையிலே அளவுக்கு அதிகமாக இருந்து விட்டாலே வாழ்வில் உயர்வது உறுதின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். மித்த ரேகை எப்படி வேணாலும் இருக்கட்டும், புதன் நல்லா இருந்தா முதல்ல சுறுசுறுப்பா இருப்பாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க, அற வேக்காட்டுத்தனம், வாழ்க்கையில ஃபாஸ்டா முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க புதன் உச்சத்துல இருக்கிறவங்க. புதன் பகவான் வாழ்வில் சுறுசுறுப்பு, எந்த விளையாட்டு கூட சின்ன பிள்ளையில இருந்தா விளையாட்டுல நல்லா இதாக இருப்பாங்க, ஆசை, இளமையிலே திருமணம் செய்து கொள்வார்கள். அந்த மாதிரி சுறுசுறுப்பு, திறமை, அறிவு, இதன் மூலமா வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய ஒரு திறமை உள்ளவர் புத பகவான். நம்ம புதன் மேட்டுக்கு வந்துருவோம். இப்ப சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறதான் இதான் புதன் மேடு. இந்த புதன் மேடு ஒருவருக்கு அளவுக்கு அதிகமா உப்பலா இருந்ததுன்னா நல்ல விஷயம், வாழ்க்கையில கண்டிப்பா முன்னுக்கு வந்துருவாங்கன்றான். இப்ப குருமேடு, சூரியமேடு, புதன் மேடு இது மூன்றும் உயர்வாக இருந்து இந்த புதன் மேட்ல ஒரு சதுர குறி இருக்கு சார். பொதுவாகவே புதன் மேட்ல சதுரம் இருந்தா பிசினஸ், புதன்னாவே வியாபாரி, பிசினஸ் பண்றவர். அந்த பிசினஸ்ல ஏதாவது லாஸ் வராம பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொரு அமைப்பு என்னன்னா, இங்க சதுரம் இருந்ததுன்னா அவர்கள் சங்கீதத்தில் திறமை பெற்றவராக இருப்பார்கள். சங்கீதத்துறை அதுல திறமை பெற்றவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சதுரம் இருந்தா சங்கீதத்தை முறைப்படி கற்று அவர்கள் கற்று தேர்ந்து கலை உள்ளம் கலை உள்ளத்தோடு ஒரு கச்சேரி செய்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை வரும் வயதில், இல்லை சூரிய ரேகை வரும் வயதில், அந்த சூரிய ரேகை இங்கிருந்து ஆரம்பிக்கலாம், எங்கிருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு போட்டு வச்சிருக்கேன். அந்த சூரிய ரேகை வரும் வயதில் இல்லை ஆயில் ரேகையிலிருந்து ஒரு கிளை எழும்பும் போது இவர்கள் சங்கீத துறையில் மேம்பட்டு நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப இந்த புதன் மேட்ல ஒன்றுக்கு மேற்பட்ட, இப்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு ரெண்டுக்கு மேற்பட்ட ரேகைகள் இருந்தாவே புதன் மேடு அளவுக்கு அதிகமாக இருந்து இதுல ஒரு ரெண்டு மூணு ரேகை இருந்ததுனாவே மருத்துவ தொழில் செய்வதற்கு, மருத்துவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது முக்கியமான ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து இதுல ஒரு ரெண்டு மூணு ரேகை இருந்ததுன்னா மருத்துவராக இவர் மருத்துவராக இருக்கணும், இல்லைன்னா இவருடைய மனைவி மருத்துவராக இருக்கணும், இவரோட குடும்பத்துல மருத்துவ துறையில இல்லைன்னா மருத்துவ துறையில ஏதாவது ஒரு வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, வழக்கறிஞர் பேச்சு மூலமாக பேச்சில் பேசி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய வழக்கறிஞராக, இப்போ மருத்துவராக இருந்தால் சிறந்த கைராசி மருத்துவராக இருக்கணும். அவர் கைராசின்னு ஊர் உலகம் எல்லாம் போற்றக்கூடிய மருத்துவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி லாயரா இருந்தா லீடிங் ரொம்ப புகழ்பெற்ற வக்கீலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும்போது மிகச்சிறந்த நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஒரு சிகப்பு புள்ளி இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா நம்ம நகைக்கடை, வெள்ளி, தங்கம், வைரம் இந்த மாதிரி கடைகள்ல புகழ்பெற்று விளங்கக்கூடிய, புதனாவே வியாபாரின்னு நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு மூணு ரேகை இருந்து இதுல வந்து சிகப்பு புள்ளி இருந்ததுன்னா அவர்கள் நகைக்கடை வைத்திருப்பதற்கு, புகழ் பெறுவதற்கு, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. நகைக்கடை, வெள்ளி, வைரம், இந்த மாதிரி வைடூரியம், இந்த மாதிரி கடை வைத்து பெரிய பெரிய மால்ஸ், பெரிய பெரிய, அதாவது புதன்னாவே ஒரு பெரியவர், பிரம்மாண்டம். புதன் வந்து எந்த கிரகத்துக்கும் உள்ள பூந்து சந்திர சிந்து போடுறவர் புத பகவான். புதன் வந்து ஒரு குட்டி கிரகம். எந்த சூரியன்ட்டே போனாலும் ஒண்ணுமே செய்யும். சூரியன் வந்து சூரியன் பக்கத்தெல்லாம் பூந்து பூந்து விளையாண்டுட்டு வருவார். அவர் சின்ன குழந்தை, அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவர் வந்து நல்ல அறிவு, திறமை, சுறுசுறுப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகம் வந்து இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக இருந்து இந்த ரேகையும் வந்து இதுல வந்து ஒரு சகப்பு புள்ளி இருந்ததுன்னா நகைக்கடை, இந்த மாதிரி நகைக்கடையில மிக பெரும் செல்வம் ஈட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவராக மருத்துவ துறையில் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் பேர் புகழ் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. வழக்கறிஞராக, நீதிபதியாக இருந்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் எந்த வயதில் வரும்னா ஆயுள் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை வரும் வயதில் நடைபெறும். அது இல்லைன்னா சூரிய ரேகை வரும்போது நடைபெறும். இது ரெண்டு ரேகை வரும்போது நடக்கும். நான் தான் சொல்லிட்டேன், ஒரு சில பேருக்கு நடக்கும், ஒரு சில பேருக்கு நடக்காது. அது கர்ம பலனை பொறுத்தது இருக்கும். ஒரு சில பேருக்கு முயற்சி, நம்ம முயற்சி இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் மாற்ற முடியும். எதையுமே நம்ம நினைச்சதெல்லாமே செய்யாது, நான் நடக்க முடியாது. அந்த எண்ணங்களை தோற்றுவிக்கும். இப்போ ஒருத்தன் வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற ஒரு எண்ணமே ஒரு சில பேருக்கு இருக்காது. சனி அதிகமா இருக்குன்னு வச்சுங்க, சனி மேடு அதிகமா இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில சன்னியாசித்தனமாவே இருப்பாங்க. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. எதை வேலை செய்யணும், சாப்பிடணும் அப்படிதான் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனோநிலையை உண்டு பண்ணிடுவார் சனி பகவான். சனி பகவான் வேலைக்காரர், அதாவது கீழ்மட்ட வேலை, அந்த மாதிரி தான் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ புதன் மேட்டில் புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை இந்த கங்கண மேட்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு ரேகை இப்படி வருது சார், இப்படி போகுது. இப்படி போகும்போது எத்தனை ரேகைகள் இருக்கிறதோ அத்தனை மொழி, அத்தனை மொழி, அதாவது தாய்மொழியை தவிர அத்தனை மொழி கற்று கற்றுணர்ந்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இதுல ரெண்டு மூணு ரேகை இருக்குன்னா ரெண்டு மூணு மொழி பேசக்கூடிய, ரெண்டு மூணு மொழி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். இந்த ரேகை வந்து பிரயாண ரேகைன்னு சொல்லுவோம். ஊர் விட்டு ஊர், வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று பல மொழிகளை கற்று உணர்ந்து நல்ல திறமையானவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுல புதன் மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, அது வந்து ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆயுள் ரேகையை வெட்டாத வரைக்கும் புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ஆரோக்கிய ரேகை மிகச்சிறந்த பலனை கொடுக்கும், நன்மையே செய்யும். இந்த ஆரோக்கிய ரேகை வந்து ஆயுள் ரேகையை போய் வெட்டுச்சுன்னு வச்சுங்க, அந்த இடம் மரணத்தை குறிக்கக்கூடியது, துன்பத்தை குறிக்கக்கூடியது, தொல்லையை கொடுக்கக்கூடியதுன்னு நினைச்சுக்கோங்க. மிச்சப்படி எந்த ரேகை புதன் மேட்டுக்கு போனாலும் நன்மையே செய்யும். புதன் வந்து ஒரு தேன் தடவப்பட்ட கத்தியை போன்றவர். தேன் வந்து தேன் தடவப்பட்ட கத்தியை போன்றவர், பளபளன்னு இருக்கும். அதை நினைச்சு நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாது. நன்மையும் நடக்கும். எல்லா கிரகமும் தெரியுங்க. குரு பகவானே எடுத்துக்கங்க. குரு குரு பகவான் முழு சுவர். இவர் நன்மையை மட்டும் செய்ய மாட்டார். குரு சரியில்லாத போது கஷ்டத்தையும் உண்டு பண்ணுவார். குரு மேடு அளவுக்கு அதிகமா இருந்தா அதிகார, அதாவது சர்வாதிகார தனத்தை உண்டு பண்ணுவார். குரு அதிகமா போயிட்டா சர்வாதிகாரத்தனம், குரு கம்மியா இருந்ததுன்னா அதிகாரமே இல்லாத ஒரு தனத்தை கொடுத்துருவார். இந்த மாதிரி மேடுகளை பார்த்த உடனே நம்ம கையில என்னத்துக்காக வேண்டி பிறந்திருக்கிறார். சுக்கிரன் மேடு அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆசை கண்டி நிறைய செலவு பண்ணுவாங்க. மனைவி, மக்கள், சொந்த பந்தம் இதுக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளலாக இருப்பார். செலவு செய்வாங்க. பட்டுப்புடவை வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம கையை பார்த்த உடனே இந்த புதன் மேடு எப்படி இருக்கு? இப்போ நம்ம இன்னைக்கு வந்து புதன் மேட்டை பத்தி பார்க்க போறோம். புதன் மேட்டில் எந்த குறி இருந்தாலும், இப்போ நம்ம கருப்பு புள்ளி இருக்குன்னா பிசினஸ், புதன்னாவே பிசினஸ், பிசினஸ்ல லாஸ், இன்டூ மார்க் இருக்குதுன்னா இந்த ரேகைகள் எல்லாமே நல்லா இருந்ததுன்னா இன்டூ மார்க் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவார். இந்த ரேகைகள்லாம் நல்லா இல்லை, ஏதாவது இடைஞ்சல் வருது, இறுதி ரேகையில ஒரு வெட்டு இருக்குது, புத்தி ரேகை சரியில்லை, சின்ன புத்தியா இருக்குது அப்படிங்கும்போது அவர் தவறான வழியில் போவதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஒரு கையை ஒரு மேடை பார்க்குறோம்னா புதன் மேடு நல்லா இருக்குதுன்னா மிச்ச மேடுகளையும் பார்க்கணும். அவர் சரியில்லாத வேலை செய்வாரா இல்லை சரியான வேலை செய்வாரா? இது வந்து பிரபஞ்ச நீதி. அதாவது நல்லது கெட்டது, மேடு பள்ளம், வாழ்க்கையில எல்லாமே சகஜமா நடக்கிறதுக்கு தான் வந்திருக்கு. நல்லதே நடக்கணும், நல்லதே செய்யணும் அப்படின்னா யார் திருடுவது, யார் கொள்ளையடிப்பது, யார் சேலஞ்சு செய்வது, யார் கெடுதல் பண்ணுவது, இந்த உலகத்துல எல்லாமே மேடு மேடுன்னு ஒண்ணு இருந்தா பள்ளம்னு ஒண்ணு இருக்கும். நன்மை என்று உண்டால் தீமை ஒன்று இருக்கும், கெடுதல் இருக்கும். அதாவது நியாயம் இருந்தா அநியாயம் இருக்கும். இது எல்லாமே சமமாக கொடுக்கப்பட்டுள்ளது, இந்த உலகில் சமமாக படைக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம குரு பகவான் எடுத்துங்க, அதிகாரமான ஒரு நல்லது செய்ய கடமை, அதுக்காண்டி பிறந்திருக்கார். சனி பகவான் அதாவது நம்ம கர்மத்தை, நம்ம செயல்களை பார்க்கக்கூடிய வேலை, வேலை நம்ம கர்மா, இதை காமிக்கக்கூடிய. சூரிய பகவான் எடுத்துங்க, அதிகாரம் புகழுக்காக வேண்டிய அவர் வெளியில தெரியணும், நம்மளுடைய செயல்கள் வெளியில தெரியணும்னா சூரிய பகவான், இல்லைன்னா வெளியிலேயே தெரியாது. அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர், அந்த புகழை கொடுக்கக்கூடியவர், வெற்றியை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான். இப்ப புத பகவான் எடுத்துங்க, எல்லா வேலையும் செய்வார் அவர். புதன் வந்து குட்டி கிரகம் தான். அவர் உட்படா இருந்துட்டாருன்னா சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்டு, அறிவு, வாழ்க்கையில் எப்படியாவது முன்னுக்கு வந்துருவாங்க. புதன் வந்து புத்திசாலி கிரகம், சுறுசுறுப்பானவர், இளமையை விரும்பக்கூடியவர், துள்ளல் நடைபோடுபவர், அதாவது இளமையிலே திருமணம் செஞ்சு குழந்தை குட்டியோட சந்தோஷமாக வாழக்கூடியவர் புத பகவான். எப்படியாவது பொருள் சேர்த்தக்கூடிய பொருள் வந்து புத புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உச்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். சுக்கிரமேடு, சுக்கிரமேடு புதன் மேட்டை விட பல மடங்கு பெரியவர் சுக்கிர பகவான். ஆசைக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவார். அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஆசை, காதல், இன்பத்திற்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவார். புதன் புத்திசாலி, சுக்கிர பகவான் ஆசையே சுக்கிரன் தான். எல்லா ஆசைகளையும் வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், மனைவி நல்லா அழகா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தியாக உள்ளம் படைத்த ஒரு நல்லவர் தான் சுக்கிர பகவான். நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். சுக்கிர மேட்டை பார்க்கணும், இந்த ரேகைகளை பார்க்கணும். அதே மாதிரி சந்திர பகவான் தண்ணியினால கண்டம் ஆபத்து வருதுன்னா சந்திரனால தான். சந்திரன் வந்து ஒரு தாய்மை உள்ள படைத்தவர், எல்லாருக்கும் கெடுதல் பண்ணிட மாட்டார். சந்திரன் மேடு, சுக்கிர மேடு, ரெண்டு மேடு எல்லாருக்குமே நல்லா இருக்கும். மோஸ்ட்லி கெட்டு போகவே போகாத மேடு சந்திர மேடு, சுக்கிர மேடு, புதன் மேடு. இது மோஸ்ட்லி கெட்டு போகவே போகாது. எல்லா கையிலையும் நீங்க பாருங்க, புதன் மேடு ஓரளவு நல்லா இருக்கும். அப்போ ஆசை, சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ். இப்போ சுக்கிர மேடு நல்ல பாசம், ஆசை, அன்பு, காதல். காதல்னா உலகமே கிடையாது. அதாவது சந்திரமேடு தாய்மை உள்ளம், அன்பு, நீர். வாழ்க்கையில நீர் தான் ரொம்ப முக்கியம். நீரின்றி உலக உலகம் வந்து ரன் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த சு இந்த சந்திர பகவான் நல்லா இருந்தாங்க முக்காவாசி வந்து சுக்கிரன், சந்திரன், புதன் இவங்க மூணு பேரும் கெட்டு போகவே மாட்டாங்க. எல்லார் கையிலும் அதிகமாக உச்சமாக தான் இருப்பாங்க ஒழிய குறைஞ்ச அளவு வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கும். முயற்சி வந்து ஒரு சில பேருக்கு பலிக்கும், ஒரு சில பேருக்கு பலிக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா அவர்களுடைய செயல்கள், அவருடைய முன்னோருடைய செயல்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.